சார் சார் உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா அதிமுகவை வந்து பாஜக சுக்குநூறாக உடைச்சிருச்சு அப்படின்னு நேற்று விமர்சனம் வச்சுருக்கிறாரு அதிமுக இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நீங்கள் பார்த்துருக்கலாம் மதிப்புக்குறி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எங்களது தோழமை கட்சியினுடைய தலைவர் போகக்கூடிய இடங்களெல்லாம் இன்னைக்கு மக்கள் வெள்ளமாக வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுக்குறாங்க ஆதரவு தர்றாங்க அவங்களுக்கு ஒரு பொறாமையில் இருந்துகிட்ருக்குறாங்க எப்படியாவது அவங்களுடைய எண்ணத்தை அவங்க சொல்கிறாங்களே தவிர அதிமுகவை பாரதிய ஜனதா ஆட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது நாங்கள் தான் இன்றைக்கு அவருடைய தலைவர்களாக ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கிறோம் எடப்பாடியால் நீக்கப்பட்ட நீக்கப்பட்ட மத்திய உள்துறை அமைச்சரும் விமர்சனம் சந்திக்கிறாங்க எந்த துணிச்சரை சந்திக்கிறாங்க திருமாவளவு இது சந்திக்கிறது துணிச்சல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை அதாவது வந்து போயிரு அதாவது இல்லை இல்லை இப்போ என்னென்னா அவங்க போயிருக்கலாம் சந்திச்சிருக்கலாம் இதில் வந்து என்னென்னா வந்து அண்ணா திமுகவிற்கு நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்களை உள்துறை அமைச்சர் சந்தித்ததாக அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு இது வந்து முழுமையான எனக்கு முடியாத கருத்து எனக்கு தெரியாது பாஜக ஐ அறிவை சிகிச்சையில் வந்து அதிமுக வந்து ஐசியூல இருக்கு அப்படின்னு விமர்சனம் யார் உதயநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு யார் ஐசிக்கு போகிறாங்கிறது தெரியும் சார் ஓபிஎஸும் டிடிவியும் ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா என்னோட எண் வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட இருக்குது அவர் எப்போ வேணால் எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்லாம் பேசியிருக்காங்க ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் விதிக்கலை ஆனால் டிடிவி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிஎம் இருந்து இது பண்ணுங்க அப்போ நாங்கள் கூட்டணி வர தயார்ன்ற ரீதியில் அது அவருடைய சொந்த கருத்து அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிருக்காங்கன்னா நான் எந்த நேரமும் நான் அழைத்து பேசுவேன் இப்போ கூட நான் அழைத்து பேச தயாராக இருக்கேன் எனக்கு எல்லாமே யாருமே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது திரு டிடி சார் மேலேயும் எனக்கு எந்தவொருமே நான் கருத்து வேறுபாடு எப்பொழுதும் கிடையாது இனிமேலும் கிடையாது நான் தயாராக தான் இருக்கிறேன் கண்டிப்பாக நான் பேசுவேன் பேசிட்டு உங்களுக்கு அதிமுக உட்கட்சி விவகாரம் சார் இது வந்து செங்கோட்டையை நீக்கினது உட்கட்சி விவகாரம் அப்படி இருக்கும்போது அமித்ஷா அவர்களை வந்து செங்கோட்டையை வந்து பார்க்குறாங்க இது உங்க கூட்டணிக்குள்ள எடப்பாடி இதனால எங்களுக்கு கூட்டணிக்குள்ள எந்த விதமான இடர்பாடும் கிடையாது இப்போ வந்து உள்துறை அமைச்சர் இங்கே வந்து அவங்களை சந்திச்சா தான் பார்க்கணும் அவங்க போய் பார்த்து தான் அவங்க சொல்றாங்க பட் ஏன்னா அவங்களுடைய தகவல் முழுமையாக தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது மிகவும் மிகப்பெரிய ஒரு எத்திறந்த செயல் அதான் எல்லாருக்கும் கல்வி அறிவை கொடுக்கும் நினைப்பாங்க இவங்க கல்வியறிவு கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தையே விழிய விட்டு பெரிய ஆட்சி விழாவெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பெரிய விளம்பரம்லாம் எல்லாம் பண்ணி பண்ணியிருக்கு தான் இந்த ஆட்சியை வேண்டாம்னு நாங்கள் நினைக்கிறோம் அண்ணாமலை நேத்து வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோடு இருக்காங்க இந்த சூழ்நிலையெல்லாம் அவங்கள எதிர்கொள்வது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்தில் பேசியிருக்கிறாரு இது அப்படி அதுதான் உண்மையான நிலையா திமுக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது உதயநிதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவ்வளோதான் அதை நீங்கள் திருச்சி பேசுகிறீங்க திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை

இதில் இந்த ஜூனியர் உடனில் தானே ஜூனியர் வீட் ஜூனியர் உடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க நயினார் நாகேந்திரன் பதவி வராங்க எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு ஒரு அவசியம் இல்லை அதே நேரத்தில் பாரதமுறை பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது பலவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று ஊடகங்களும் பத்திரிக்கையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும் இந்த ஜூனியர் உடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை கொள்கிறேன் இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகலாம் அந்த ஜூனியர் உடனெலாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து எனக்கு மட்டும் இல்லை யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதீங்கங்கிறது